அக்கு அக்கா உடையுது, ஹாட்ரிக் பாஜக, மீண்டும் Jayalalithaa. இது அண்ணாமலை கணக்கு. கூட்டி கழிச்சு பாருங்க, எல்லாம் சரியா வரும். மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சி அமைக்கப் போவதாக மாநில தலைவர் அண்ணாமலை இன்று பெருத்த நம்பிக்கையை வெளிப்படுத்தி இருக்கிறார். அதை பற்றி விரிவாக காணலாம். அத்துடன் மறைந்த முதல்வர் Jayalalithaa குறித்து மீண்டும் அண்ணாமலை பேசியிருப்பது அதிமுகவிற்குள் எரிச்சலை கிளப்பிவிட்டுள்ளது. தமிழக பாஜக சார்பில் இன்றைய தினம் கட்சி நிர்வாகிகளின் கூட்டத்துக்கு மாநில தலைவர் அண்ணாமலை அழைப்பு விடுத்திருந்தார். இதில் பாஜக மாநில நிர்வாகிகள், மாவட்ட தலைவர்கள், அணித்தலைவர்கள், பாஜக வேட்பாளர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றார்கள். இந்த ஆலோசனை கூட்டத்தில் கட்சி அமைப்பில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்படுத்துவது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. பிறகு கூட்டத்தில் நிர்வாகிகள் மத்தியில் அண்ணாமலை பேசும்போது, ஜூன் 4ஆம் தேதி பாஜகவின் வெற்றியை கொண்டாட தயாராக இருங்கள், பாஜக மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வருவது காலத்தின் கட்டாயம் என்று அண்ணாமலை சொன்னதுமே ஒட்டுமொத்த அரங்கமும் கரகோஷம் எழுப்பியது. தொடர்ந்து அண்ணாமலை பேசும்போது, தாமரை அடர்ந்து படர்ந்திருக்கும் காட்சியை ஜூன் 4க்கு பின் அனைவரும் பார்ப்பார்கள். தேர்தல் முடிவுக்கு பிறகு வடக்கு தெற்கு என்ற பேச்சுக்கே இருக்காது. ஒரு தனி மனிதனை எதிர்த்து இந்தியாவில் உள்ள அனைத்து கட்சிகளும் எதிர்த்தாலும் இதுவரையில் இல்லாத அளவிற்கு அதிகமாக வலிமையாக மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சியை அமைக்கும். அந்த வகையில் இந்தியா கூட்டணியினரின் கனவுகளை நாட்டின் மக்கள் சுக்குநூறாக உடைக்கப் போகிறார்கள். தமிழகத்தை பொறுத்தவரையில் எப்போதும் இல்லாத வகையில் நாட்டை எதிர்க்கக்கூடிய ஆதிக்க சக்திகள் அதிகமாகியுள்ளன. அதிலும் பிரதமர் modi யை தவறான வார்த்தையால் திட்ட வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவே கூட்டணி அமைந்திருக்கிறார்கள் என்றார் அண்ணாமலை. இது ஒரு புறம் இருந்தாலும் இன்றைய கூட்டத்திலும் முன்னாள் முதல்வர் Jayalalithaa வை பற்றிய பேச்சை எடுத்திருந்தார் அண்ணாமலை. Jayalalithaa பற்றி அண்ணாமலை பேசும்போது, 91ஆம் ஆண்டு ஓட்டு எண்ணிக்கையின் போது முன்னாள் முதல்வர் Jayalalithaa தனியார் செய்தி நிறுவனத்திற்கு பேட்டி தந்திருந்தார். அந்த பேட்டியில் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை என்பது இரண்டு சாதிகள் அல்லது இந்து முஸ்லீம் போன்ற இரண்டு மதங்களுக்கிடையே தான் நடக்கும். ஆனால் தமிழகத்தில் மட்டும்தான் சட்ட ஒழுங்கு பிரச்சனை என்பது நாட்டிற்கு எதிரான சக்திகளுக்கும் நாட்டிற்கு ஆதரவான சக்திகளுக்கும் இடையிலானதாக உள்ளது. அதனை கடுமையாக எதிர்ப்பேன் என்று கூறியிருக்கிறார் என்று Jayalalithaa பற்றி அண்ணாமலை குறிப்பிட்டார். இப்படித்தான் 4 நாட்களுக்கு முன்பு கூட ஒரு சேனலுக்கு அண்ணாமலை தந்த பேட்டியில், தமிழ்நாட்டில் Jayalalithaa மறைவால் ஏற்பட்ட வெற்றிடத்தை பாஜக நிரப்பி வருகிறது. Jayalalithaa தன்னுடைய இந்து அடையாளத்தை வெளிப்படையாகவே காட்டினார். அவர் மிகச்சிறந்த இந்துத்துவவாதியாக இருந்தார். அவரது மறைவுக்கு பிறகு இந்துத்துவா கொள்கையில் இருந்து அதிமுக விலகி சென்று விட்டதால் அதிமுகவுக்கு வாக்களித்த வாக்காளர்கள் பாஜக பக்கம் வந்துவிட்டார்கள் என்று கூறியிருந்தார். அண்ணாமலையின் அந்த பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்த வி.கே. sasikala, Jayalalithaa வை குறுகிய வட்டத்திற்குள் யாரும் அடைக்க முடியாது என்று காட்டமான பதிலடி தந்திருந்தார். அதேபோல் அதிமுகவும் அண்ணாமலைக்கு கண்டனம் தெரிவித்திருந்தது. மறைந்த முதல்வர் Jayalalithaa வை பொறுத்தவரை புனித ரமலான் மாதத்தில் பள்ளிவாசல்களுக்கு நோன்பு கஞ்சி தயாரிக்க அரிசி வழங்கும் திட்டத்தை 2001ஆம் ஆண்டு தொடங்கி வைத்தார். தமது ஆட்சி காலத்தில் தான் கிறிஸ்தவர்களின் புனித ஸ்தலமான ஜெருசலம் சென்று வருவதற்கு அரசு நிதி உதவி அளிக்கும் திட்டத்தையும் ஆரம்பித்து வைத்தவர். அப்படி இருக்கும்போது Jayalalithaa அந்த இந்து மதத்தை மட்டும் சார்ந்தவர் என்பது போல பாஜக தெரித்து பேசுவது ஏன் என்பதே அதிமுகவின் வாதமாக உள்ளது. இங்கு இன்னொரு விஷயத்தையும் நினைவு கூற வேண்டியிருக்கிறது. 2 மாதங்களுக்கு முன்பு திருப்பூரில் பிரதமர் modi பேசும்பொழுது Jayalalithaa வை திடீரென புகழ்ந்து பேசியிருந்தார். தமிழ்நாட்டில் எம்ஜிஆருக்கு பிறகு யாராவது ஒருவர் நல்லாட்சி கொடுத்திருப்பார்கள் என்றால் அது அம்மா Jayalalithaa மட்டும்தான். தமிழக மக்கள் நலனுக்காக முழு வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் Jayalalithaa என்று சொல்வேன். எம்ஜிஆர் கொள்கைகளை கடைபிடித்து மக்களுக்காக செயல்பட்டவர் Jayalalithaa. இதனால் தான் Jayalalithaa அனைத்து வீடுகளிலும் நினைவுபடுத்தப்படுகிறார் என்று பிரதமர் பேசிய போதே அதிமுக குழம்பியது.
விரைவில் சட்டசபை தேர்தல் வரவுள்ள நிலையில் மீண்டும் Jayalalithaa குறித்து விடாமல் பேசி வருகிறது பாஜக. இன்றைய தினமும் Jayalalithaa வை குறிப்பிட்டு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையும் பேசியிருக்கிறார். அதுபோலவே பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜனும் இன்று Jayalalithaa குறித்த கருத்துக்களை வெளிப்படுத்தியிருக்கிறார். இந்துத்துவ தலைவரான Jayalalithaa இந்து மதம் மீது ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டவர். கரசேவையை காரணம் காட்டி பாஜக ஆட்சி கலைக்கப்பட்ட போது அதனை துணிச்சலாக கண்டித்தவர். மேலும் Jayalalithaa வை பெரிய வட்டத்திற்கு எடுத்துச் செல்ல விரும்புகிறோம். ஆனால் Jayalalithaa வை அதிமுகவினர் தான் குறுகிய வட்டத்தில் சுருக்க நினைக்கிறார்கள். இன்று Jayalalithaa இருந்திருந்தால் நிச்சயம் அயோத்தி ராமர் கோயில் சென்றிருப்பார் என்று இன்று கூறியிருக்கும் என்று கருத்துக்கள் அதிமுகவின் கூடாரத்தை அசைத்து பார்க்க துவங்கிவிட்டது. சுருக்கமாக சொல்லப்போனால் அதிமுக கூட்டணியிலிருந்து கலட்டிவிட்ட பிறகு Jayalalithaa வை முன்னிலைப்படுத்திய பிரதமர் modi உட்பட பாஜக தலைவர்கள் தொடர்ந்து பேசி வருவது மிகுந்த குழப்பத்தை ரத்தத்தின் ரத்தங்கள் மத்தியில் ஏற்படுத்தி வருகிறதாம். அது மட்டுமல்லாமல் அதிமுக ஓட்டுகளை மொத்தமாக தங்கள் பக்கம் திருப்புவதற்காகவே இந்த பிரிவினை அரசியலை பாஜக முன்னெடுத்துள்ளதாகவும் அதிமுக முன்வைத்து வரும் குற்றச்சாட்டுகள் அரசியல் களத்தை மீண்டும் அனலாக்கி வருகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம்.